Speed skating federation of India சார்பில் தேசிய அளவிலான சாம்பியன்ஷிப் போட்டிகள் கடந்த ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி முதல் பிப்ரவரி இரண்டாம் தேதி வரை மதுரையில் நடைபெற்றது. இந்த போட்டியில் பதினைந்து மாநிலங்களைச் சேர்ந்த ஸ்கேட்டிங் ஓட்டுபவர்கள் கலந்து கொண்டனர். அதில் நீலகிரி மாவட்டம் ரேஸ் ஸ்கேட்டிங் அகாடமியைச் சேர்ந்த ஸ்கேட்டிங் மாணவர்களும் கலந்து கொண்டு தங்களது திறமைகளை வெளிப்படுத்தி தங்கம், வெள்ளி பதக்கம் மற்றும் கோப்பைகளை வென்றனர். மதுரையில் நடைபெற்ற போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கான பாராட்டு நிகழ்ச்சி ஊட்டியில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக நீலகிரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் நிஷா அவர்கள் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களை வாழ்த்தினார். நிகழ்ச்சியில் பேசிய மாவட்ட காவல் கண்காணிப்பாளர், தங்களுக்கு உள்ள தனி திறமைகளை தெரிந்து கொண்டு அதனை குழந்தைகள் வெளிக்கொண்டு வருவது வரவேற்கத்தக்க நிகழ்வாகும். மேலும் தற்போதுள்ள பள்ளி குழந்தைகள் தங்களது திறமைகளை கண்டு அறிந்து கொண்டு அதில் சாதிக்க வேண்டும் எனவும், போதை பழக்கங்களில் தங்களை ஈடுபடுத்திக் கொள்ளாமல் அவர்களிடம் உள்ள தனி திறமைகளை வளர்த்துக் கொள்ள வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். மேலும் தற்போதுள்ள காலகட்டத்தில் பெண்கள் முன்வந்து பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளில் கலந்து கொள்ள ஆர்வம் காட்டுவது மகிழ்ச்சியளிப்பதாக தெரிவித்தார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ரேஸ் ஸ்கேட்டிங் அகாடமியின் பயிற்சியாளர்கள் அஜய் மற்றும் கௌதம் ஆகியோர் செய்திருந்தனர். தேசிய அளவில் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாணவர்கள் ஜூன் மாதத்தில் நடைபெறும் சர்வதேச போட்டியில் கலந்து கொள்வார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
The Big Shop, a shop where your shopping never ends.
You want to go for five laps, that is thousand meters. If you are crying, keep on crying, ma'am. And she got the medal. I call Yuvani Jain. Nice. So proud, ma'am, that you are here.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு I stand before all of you not only as an S P but also as a parent. Uh, since my son Dhruv has also joined uh, the academy, so it's a proud privilege for me to stand before all of you. Uh, so ஒரு சின்ன ஸ்டோரி சொல்கிறேன் எல்லாருக்கும். Uh, குட்டி பசங்க எல்லாருக்கும் யானை தெரியும். யானை, elephant, elephant, all of you know elephant. So இங்கே நீலகிரிஸில் நிறைய எலிஃபென்ட் இருக்குல்ல. ஸோ ஆண்டியோட ஊர் வந்து கேரளா, கேரளாலும் நிறைய எலிஃபென்ட் இருக்கு. ஓகே, ஸோ இந்த டெம்பிள் ஃபெஸ்டிவல்க்கெல்லாம் எலிஃபென்ட் பார்த்துருக்கீங்களா? எல்லாரும் எலிஃபென்ட் கொண்டு வருவாங்க, பார்த்துருக்கீங்களா? ஸோ எலிஃபென்ட் எப்படி வந்து கொண்டு வருவாங்க? கட்டி போட்டிருப்பாங்கல்ல, கட்டி போட்டிருப்பாங்க, சின்ன செயின்ல கட்டி இருப்பாங்க, பார்த்துருக்கீங்க எல்லாரும்? ஸோ ஆக்சுவலி வந்து எலிஃபெண்ட்டை நம்ம அப்படி கட்டி போட முடியுமா? முடியுமா? பட் எப்படி எலிஃபெண்ட்டை வந்து கட்டி போட்டு வச்சிருக்காங்க? ஆ ரொம்ப நாளா ஆ, சின்ன வயசுல இருந்து அப்படி கட்டி போட்டு வச்சு எலிஃபெண்ட் என்ன நினைக்கிறாங்க? என்னால அந்த செயினோட இதுல தாண்டி வெளியில வர முடியாதுன்னு எலிஃபென்ட் நினைக்கிறாங்களா? பட் ஆக்சுவலி முடியாதா? முடியும்ல. எலிஃபென்ட் ஈஸியா வந்து அந்த செயின் டிஸ்ட்ராய் பண்ணி வர முடியும். அதே மாதிரி தான் நமக்குள்ள இருக்கிற பொட்டென்ஷியலும் நமக்கு அஹ், உங்க ஒரு ஒருத்தருக்கும் உள்ளார எவ்வளோ பொட்டென்ஷியல் இருக்குன்னு நீங்க நினைக்கிறத விட அதிகமா உங்களுக்கு எல்லாருக்கும் பொட்டென்ஷியல் இருக்கு. பட் நீங்க சின்ன வயசுல இருந்து அது யூஸ் பண்ணாம என்ன ஆகுது? நம்ம என்ன நினைக்கிறோம்? நம்மளால முடியாது, நம்மளால இதுக்கு மேல பண்ண முடியாதுன்னு நம்ம நினைக்கிறோம். ஸோ ஆக்சுவலி வந்து நம்மளால நிறைய அச்சீவ் பண்ண முடியும், நிறைய ரொம்ப ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக வர முடியும். அதுக்கு தான் இந்த எலிஃபென்ட் எக்ஸாம்பிள் சொன்னேன். எலிஃபென்ட்டோட ஆக்சுவல் ஸ்ட்ரென்த் பார்த்தீங்கன்னா நம்ம எலிஃபெண்ட்டை வந்து கண்ட்ரோலே பண்ணி வைக்கவே முடியாது. பட் அப்படி கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்காங்கன்னா அது ரொம்ப நாள் அதோட கெப்பாசிட்டி ஸ்ட்ரென்த் யூஸ் பண்ணாமல் அப்படி ட்ரெயின் பண்ணி வச்சுட்டு அப்படி ஆயிருக்கு. அதே மாதிரி தான் நீங்கள் அனைவரும் உங்களுக்குள்ள ரொம்ப டேலண்டட் பொட்டென்ஷியல் இருக்கு. ஸோ நம்ம ஹோல் குரூப் ஆஃப் ஒரு சொசைட்டியில் சில்ட்ரன் பார்த்தீங்கன்னா அந்த கேப்பபிலிட்டி கண்டுபிடிச்சு வெளியில வந்து ஃபுல் சக்ஸஸ்ஃபுல் ஆகி வந்த ஒரு சின்ன குரூப் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் தான் நீங்கள் அனைவரும். நீங்கள் எல்லாருமே வந்து எலிஃபென்ட் செயின் பிரேக் பண்ணியிருக்கீங்க, கரெக்டா? உங்க ரியல் பொட்டென்ஷியல் நீங்க கண்டுபிடிச்சிருக்கீங்க. அந்த எலிஃபென்ட் செயின் வந்து நீங்க எல்லாரும் பிரேக் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக வந்திருக்கீங்க. அதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு பிக் கங்க்ராட்ஸ் எல்லாருக்கும். ஓகே, உங்க சொந்த பொட்டென்ஷியல் கண்டுபிடிச்சதுக்கும் அதே மாதிரி பேரண்ட்ஸுக்கும் அவங்களும் அந்த எலிஃபென்ட் செயின் பிரேக் பண்றதுக்கு அவங்களுக்கு மோட்டிவேஷன் கொடுத்து ஃபுல் சப்போர்ட் கொடுத்ததுக்கு இங்கே வந்திருக்கிற எல்லா பேரண்ட்ஸுக்கும் என்னோட பிக் கங்க்ராட்ஸ் அண்ட் சப்போர்ட் சொல்கிறேன். ஸோ the same way இப்போ உள்ள சொசைட்டி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எப்படி இருக்கு, எப்படி எப்படி தப்பான வழியிலலாம் போயிட்டு இருக்காங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். ஸோ இப்போ இங்கே எஸ்பெஷலி இங்கே உள்ள ஸ்டூடெண்ட்ஸ் சொன்னீங்கன்னா நம்ம நீ உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் ஆஹ் போதைப் பொருள் எல்லாம் எப்படி யூஸ் பண்ணுறாங்க. ஸோ ஆக்சுவலி பார்த்தா நல்ல போதையும் இருக்கு, கெட்ட போதையும் இருக்கு. So as parents, as elders நம்ம என்ன ட்ரெயின் பண்ணோம்? நல்ல போதைக்கு வந்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸை வந்து ட்ரெயின் பண்ணோம். இப்போ இங்கே உள்ள எல்லாரும் வந்து போதை அடிக்ட்ஸ்னு சொல்லலாம்.
இப்போ இங்கே இருக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் I call them as போதை அடிக்ட்ஸ். பட் அவங்களுக்கு என்ன போதை? ஸ்கேட்டிங் தான் போதை, கரெக்டா? ஸோ குட், நல்ல போதை தான் நம்ம நம்ம ஸ்டூடெண்ட்ஸுக்கு கொடுக்கணும். ஸோ ஸ்போர்ட்ஸு, ஸ்கேட்டிங்கு, கிரிக்கெட்டு, அது மாதிரி என்ன ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டியில் அவங்க போனாலுமே அது ஒரு நல்ல போதை, அது ஒரு நல்ல அடிக்ஷன், அது ஒரு நல்ல மோட்டிவேஷன் அண்ட் என்கரேஜ்மெண்ட். ஸோ நீங்கள் அனைவரும் வந்து ஸ்டடீஸ் கூட பேஷனேட்டாக வந்து ஸ்கேட்டிங் கற்றுக்கிட்டு இருக்கீங்க. அதனால உங்களுக்கு வேற லைஃப்பில் எந்த டிஸ்ட்ராக்ஷன் டைவர்ஷனுமே உங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, உங்கள் குழந்தைகளுக்கு இருக்காதுன்றது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட். ஸோ அதுக்கு வந்து நீங்கள் டைரெக்ஷன் கொடுத்தீங்க, கரெக்டாக மோட்டிவேட் பண்ணி பேரண்ட்ஸ் எல்லாரும் ஸ்டூடெண்ட்ஸை வந்து இந்த ஸ்கேட்டிங்க்கு கொண்டு வந்திருக்கின்றதே வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப் டு சக்ஸஸ்ன்னு சொல்லலாம். அவங்களுக்கு அவங்க எந்த வேலையுமே வந்து டிவியேட் ஆகி போகாது. ஸோ அதுக்கும் ஒரு கங்க்ராட்ஸ் எல்லாருக்கும். ஸோ அதே மாதிரி இப்போ அஜய் பற்றி சொல்லணும்னா, வித் ஆல் இந்த டிஸ்ட்ரிக்ட்ல இவ்வளோ கன்ஸ்ட்ரெயின்ட்ஸ் இருக்கு, ஒரு நல்ல ஸ்கேட்டிங் ரிங் இல்லை, but still he is very passionate to you know teach whatever skill he has to students. So எல்லாருக்கும் சொல்லணும்னா, ஸோ இப்படி சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஆல்கமிஸ்ட் தியரின்னு, when somebody really wants something, the entire universe will conspire uh, to make it happen. So அதனால so sir sir helped uh, in giving the mandapam and uh, நீங்க எல்லாரும் வந்து ஸ்கேட்டிங் ரிங் இல்லைனாலும் பசங்களை வந்து அனுப்புறீங்க, டெய்லி மோட்டிவேட் பண்ணி. இப்போ all lot of them come come up as winners with uh, national and international medals and all. So அதனால uh, when he had a vision and passion for that, so the entire universe has conspired him in achieving his goal. Uh, so uh, he is itself is a motivation for all of you. So நம்ம வந்து uh, என்ன சொல்றது, நம்மளால எந்த ஸ்போர்ட்ல இருந்தாலும் ஸ்டடீஸ்ல இருந்தாலும் நமக்கு நிறைய கன்ஸ்ட்ரெயின்ட்ஸ் இருக்கும் வீட்டில். எல்லாருக்கும் எக்கனாமிக் பேக்ரவுண்ட் வந்து நல்லா வராது, இல்லை நம்ம போகிற ஸ்கூல்ல வந்து ஃபெசிலிட்டிஸ் ரொம்ப நல்லா இருக்காது. பட் எப்படி இருந்தாலுமே நம்ம ஒன்னொன்றுக்கும் கன்ஸ்ட்ரெயின்ஸுக்கு குறை சொல்லிட்டு இருக்காம நம்ம ஃபுல் பொட்டென்ஷியல், நம்ம ஃபுல் பேஷனேட்டாக ஒரு கோல் ஃபாலோ பண்ணீங்கன்னா எல்லாருமே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வர முடியும். How he has come come up in his field uh, in a district where there are no facilities for his sport, but still அதுக்கு uh, என்ன ஆல்டர்னேட் அரேஞ்ச்மெண்ட் பண்ண முடியுமோ இப்படி ஒரு மண்டபம் கண்டுபிடிச்சு எ- என்னால முடிஞ்சது வந்து சொசைட்டிக்கு திருப்பி கொடுக்கணுன்ற பேஷன்ல அவர் பண்ணிட்டு இருக்காரு. நீங்க எல்லாரும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ இன்னும் வந்து அஹ், நான் அவரும் நம்ம எல்லாரும் சப்போர்ட் பண்ணி முயற்சி செஞ்சு டிஸ்ட்ரிக்ட்டுக்கு தேவையான ஸ்கேட்டிங் ரிங்கில் ஸ்கேட்டிங் ஃபெசிலிட்டிஸ் நம்ம கண்டினியூஸ்லி ட்ரை பண்ணி கொண்டு வர ட்ரை பண்ணுவோம். பட் அது இல்லாமலே நீங்க குழந்தைகள் இவ்வளோ தூரம் பண்ணியிருக்கீங்கன்றதே பெரிய பெருமைக்குரிய விஷயம். ஸோ அதுக்கு வந்து மற்ற இந்த ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஈஸியாக பண்ண முடியுன்றது வந்து அதுக்கு டபுள் டைம்ஸ் ட்ரிபிள் டைம்ஸ் கஷ்டப்பட்டு ஒர்க் செஞ்சு நம்ம குழந்தைகள் வந்து இந்த அவார்டெல்லாம் வாங்கியிருக்காங்கன்றது வந்து ரொம்ப ரொம்ப பாராட்டக்கூடிய விஷயம். ஸோ அதனால எல்லாருக்கும் special congrats to the master and his team of children. So once again, last but not the least, to all the parents who are uh, supporting their children like uh, anything, and especially I want all the girls to you know come forward in all these sports activities and come in all leadership roles. Uh, எந்த இதுலுமே வந்து கேர்ள்ஸ் வந்து பாய்ஸுக்கு பின்னாடி கிடையாது. They are equal or in front. ஃப்ரண்ட்ல தான். So whoever is a parent to a girl child, they should ensure that uh, அவங்க வந்து பாய்ஸுக்கு ஈக்குவல் இல்லைன்னா ஃப்ரண்ட்ல தான் போகணும். எல்லாத்துக்கும் ஸ்டடீஸ்லும் கேம்ஸ்லும் ஸ்போர்ட்ஸ்லும் எல்லாத்துக்குமே நீங்கள் எல்லாருமே வந்து equal opportunities or more than equal opportunities girl children கொடுக்கணும். They'll fly high with flying feathers. So congrats once more to all the parents who are present here, and thank you, Ajay, for inviting, and thank you for giving me the opportunity. Thank you.
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.